muspaththiiPolitics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் இந்த விஷயம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம்னா, இந்த trincomalee கடற்படை முகாம் சம்பந்தமாகவும் அதில் பலர் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது சம்பந்தமான விடயங்கள் அண்மை காலமாக வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. அது சம்பந்தமாக நிஷாந்த உலுகுதென்ன அவர்களுடைய கைது மற்றும் பல விஷயங்கள் தொடர்பாக இதில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த இந்த குறிப்பிட்ட விடயத்தில் ஈடுபட்டவர்களுக்கு நல்லாட்சி காலத்தில் குறிப்பாக வசந்த கரன்னாகொட உட்பட கடற்படை தளபதிக்கு உயரிய விருதுகள் வழங்கப்பட்டது மற்றும் பதவி உயர்வு போன்றன பல முக்கிய தளபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்தன என்று இந்த நல்லாட்சி ஆட்சி காலம் சம்பந்தமான விமர்சனங்களும் இதில் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இது சம்பந்தமான சில முக்கியமான தகவல்கள் இப்போ வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய பழைய காணொலியில் சொல்லியிருப்போம். அந்த காணொலியில் வந்து இந்த பதினோரு தமிழ் தமிழ் பதினோரு மாணவர்கள் கொழும்புல வச்சு பதினோரு மாணவர்கள் கைது செய்யப்பட்டதற்கும் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டதற்கும் இந்த குறிப்பிட்ட வதை முகாமுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. trincomalee யிலிருந்து இந்த கன்சைட் என்கின்ற வதை முகாமுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது என்கின்ற தகவலையும் நாங்கள் எங்களுடைய முன்னைய காணொலிகளில் நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த காணொலியை பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த பதினோரு மாணவர்களுடைய பெற்றோர்கள் சார்பாக ஆஜரான சட்டத்தரணி அவர்கள் முக்கியமான பல விஷயங்களையும் குறிப்பாக தனக்கு இது சார்ந்த பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல்கள் சம்பந்தமாகவும் தன் தான் புலிகளோடு சம்பந்தப்பட்டவர் என்கின்ற பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அது சம்பந்தமான பல விடயங்களையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக வெள்ளைவான் கடத்தல் நடந்து கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் தான் இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்தன. நாங்கள் அந்த அவற்றுக்கு மத்தியில தான் பல விஷயங்களை முன்னெடுத்திருந்தோம். பல முகாந்திரங்கள் இருந்தன இந்த விடயங்களை மேற்கொள்றதுக்கு. இப்படியான பல விடயங்களையும் அவர் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அது தொடர்பான காணொலியாகத்தான் இருக்க போது வாங்க அவர் என்ன விஷயங்களை சொன்னார் என்றதை பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கொழும்புல கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட பதினோரு இளைஞர்கள் தொடர்பாக உண்மை தற்போது வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளதாக குறித்த இளைஞர்களுக்காக வாதாடும் சட்டத்தரணி அச்சலா செனவிரத்தின குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் சமூக வலைத்தளம் ஒன்றுக்கு வழங்கின பேட்டியில தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பதினோரு இளைஞர்களுக்கும் அதிகமானவர்கள் இருப்பதாக தற்போது நடைபெறும் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. அத்தோடு இவர்கள் தமிழ் இளைஞர்கள் மற்றும் சிறுபான்மையினத்தவர் என தெரிவிக்கப்பட்டதில் எந்த உண்மையும் இல்லை. தமிழ், முஸ்லீம் மற்றும் இராணுவத்தில் கடமையாற்றியவர்களின் பிள்ளைகளும் இதில் இருக்கின்றன. மேலும் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கும் போது இந்த இளைஞர்கள் பயங்கரவாதம் மற்றும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டுள்ளனர் என கூறப்பட்டதை அடுத்து தொடர் இந்த விஷயங்கள் கூறப்பட்டதை தொடர்ந்து புலனாய்வு விசாரணைகள் முப்படையினர் மற்றும் போலீஸ் புலனாய்வு பிரிவினர் நடத்திய விசாரணைகளில் இவர்கள் எவ்வித பயங்கரவாத மற்றும் குற்றச் செயல்களிலையும் ஈடுபடவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் கடற்படையினரே ஈடுபட்டுள்ளனர். கடற்படை என்ற உயர் பதவியில் இருந்த அநேகர் இதில் சம்பந்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக வசந்த கரன்னாகொட முதல் முன்னாள் கடற்படை தளபதிகள் பலர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட செய்த முறைப்பாடு தொடர்ந்தே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் எந்த காணாமலாக்கப்பட்ட இளைஞர் தொடர்பில் அல்ல, அவரின் மெய்ப்பாதுகாவலர் விடுதலை புலிகளுடன் சம்பந்தப்பட்டு மோசடியாக பணம் பெற்றுள்ளதாகவே முறைப்பாட்டில் சொல்லியிருந்தார். பின்னர் நாங்கள் தேடி பார்த்ததில் அது அவர்களின் தனிப்பட்ட முரண்பாட்டில் இவ்வாறு பொய்யாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டில் அன்றிருந்த கடற்படை தளபதி பதினோரு இளைஞர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் மேலே வராதபடி செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தார். அத்தோடு முன்னாள் கடற்படை தளபதி ரவீந்திர விஜயகுணரத்னத்தின் சாட்சிகளை மறைக்க உதவி செய்ததாக குற்றம் சாட்டப்படுகின்றார். வழக்கு விசாரணையின் போது பிடிபுராந்து பிறப்பிக்கப்பட்ட பிரசாத் சந்தன கெட்டியாராட்சியை வெளிநாடு அனுப்புவதற்கு உதவி செய்துள்ளதோடு பண உதவி செய்துள்ளதோடு அவரை கடற்படை தளபதி இருந்த அறையின் பக்கத்திலேயும் தங்க வைத்திருக்கின்றார். மேலும் குறித்த நபரின் மனைவியும் வந்து பார்வையிட்டு சென்றுள்ளார். இவ்வாறு இரண்டு வருடம் சாட்சியை வைத்திருந்து இந்த வழக்கை ஸ்தம்பிக்க முயற்சி எடுத்துள்ளார். குறித்த காரணங்களை சாட்சியுடன் நான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து ரவீந்திர விஜயகுணரத்தின கைது செய்யும் சந்தர்ப்பத்தில் அப்போது இந்த ஜனாதிபதி mythiripalasrisena அவரை கைது செய்ய விடையில்லை. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகுதென்ன குறித்த காலப்பகுதியில் கடற்படை புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த காலப்பகுதியில் இளைஞர்கள் கடத்தி வைக்கப்பட்ட அந்த trincomalee முகாமை கண்காணிப்பு செய்துள்ளார். அவர் இது தொடர்பில் பல காலம் சம்பவத்தை அறிந்து அறிந்திருந்து மறைத்துள்ளார். குறித்த இளைஞர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கடத்தப்பட்டு பல காலம் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். அக்காலப்பகுதியில் சில இளைஞர்கள் தமது பெற்றோர்களிடமும் கதைத்துள்ளனர். எவ்வளவு காலம் இருந்தார்கள் என்பதை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான் தெரிவிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு gottapayarakapksa தான் காணாமலாக்கப்பட்டவர் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கூறினார். ஆனால் அவருக்கே தெரியாமல் போய்விட்டது இந்த விசாரணை இவ்வளவு தூரம் வரும் என்று. அப்போது அவர் போரில் ஈடுபட்ட பாதுகாப்பு தரப்பினரை கைது செய்ய முடியாது என்று விசாரணைகளை நிறுத்த அழுத்தம் கொடுத்திருந்தார். அப்போதுதான் நான் பெற்றோர்கள் சார்பில் முன்னிலையாகினேன். நமக்கு வழக்கை தொடர்ந்து நடத்த முடியாத நிலைக்கு கொலை அச்சுறுத்தல் மற்றும் விடுதலை புலியுடன் எனக்கு தொடர்பு இருப்பதாக பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அக்காலத்தில் வெள்ளைவான் கலாசாரம் இருந்த நிலையில தான் நாங்கள் போராடினோம். அதன் பிறகு நல்லாட்சியில் நீதி கிடைக்கும் என நினைத்தோம். அதில் ஒன்றும் கிடைக்கவில்லை. தொடர்ந்து வந்த அரசாங்கங்கள் பல கோணங்களில் தடைகளை ஏற்படுத்தின. மேலும் ஈஸ்டர் தாக்குதல் மற்றும் கொரோனா காலத்தில் ஊடகங்கள் வாயிலாக எனக்கும் குறித்த பெற்றோர்களுக்கும் பல அவதூறு பரப்புரைகள் செய்யப்பட்டன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்த அனைத்து ஜனாதிபதிகளையும் சந்திக்க பெற்றோர்கள் கடிதம் எழுதி சந்தர்ப்பம் கேட்டபோது எவ்வித சந்தர்ப்பமும் வழங்கப்படவில்லை. ஜனாதிபதி அன்று மாத்திரமே பெற்றோர்களின் துன்பங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கியவர். குறித்த வழக்காக நான் தனிப்பட்ட முறையில் பலவாறான துன்பங்களுக்கு முகம் கொடுத்தேன் எனவும் அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் வெறுமனே இந்த கடற்படைகளில் மேலே மட்டுமே குற்றம் சாட்டு இல்லை, பாதுகாப்படையில் மட்டுமே குற்றம் சாட்டு இல்லை. குறிப்பாக நல்லாட்சி அரசாங்கத்தில் இருந்த mythiripalasrisena குறிப்பிட்ட தளபதியை கைது செய்ய விடையில்லை என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் gottapayarakapksa அவர்கள் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர் சம்பந்தமாக விசாரிக்க சொல்லி சொன்னாலும் அவருக்கு இந்தளவு தூரம் பெருமென்று தெரியாமல் விசாரிக்க சொல்லிட்டார். ஆனால் பிறகு இந்த போரில் ஈடுபட்ட படையினரை வந்து விசாரிக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில், கைது செய்யக்கூடாது என்கின்ற அடிப்படையில் அதற்கு அழுத்தம் கொடுத்து இடையக்க நிறுத்தினதும் அவர் தான். யார்? gottapayarakapksa என்ற விஷயத்தையும் அவர் சொல்கிறார். ஆகவே இந்த விஷயங்களில் ஈடுபட்ட எனக்கு விடுதலை புலிகளோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற பொய் குற்றச்சாட்டை சாட்டியிருந்தார்கள். இப்படி தொடர்ந்து எங்க எனக்கு மட்டுமில்லை, இந்த பெற்றோர்களுக்கும் கூட அவர்கள் அவதூறு வழக்குகள் மற்றும் பொய்யான குற்றச்சாட்டுக்களை சாட்டியிருந்தார்கள். ஆக அவ என்ன சொல்கிறான்னு, இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் இதற்கு உதவி செய்யும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் அவ இருக்கின்றாரோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆனால் இருந்தாலும் கூட இந்த அரசாங்கம் பல விடயங்களை செய்யும் என்று கூறி இன்றளவிலும் செய்யவில்லை என்கின்ற விமர்சனம் இந்த அரசாங்கத்தின் மேலே முன்வைக்கப்படுற இந்த சூழ்நிலையில் இவா கூறியிருக்கின்ற இந்த இந்த விடயங்களை இந்த அரசாங்கம் எப்படி மேற்கொள்ளப் போகின்றது என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுகின்றது. சில கைதுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன தான். அந்த கைதுகளின் பின்னணியில் முக்கிய சூத்திரதாரி கைது செய்யப்படுவாரா என்கின்ற கேள்விதான் இப்போ அனைவருக்குள்ளேயும் இருக்கின்ற ஒரு கேள்வியாக மாறியிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இவா முன்னைய நாள் ஜனாதிபதிகள் பலர் மேலேயும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே அந்த ஜனாதிபதிகள் மேலேயும் முன்னைய நாள் ஜனாதிபதிகள் மேலேயும் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இப்படியாக பல விஷயங்கள் இந்த இந்த trincomalee கடற்படை முகாம் தொடர்பான விடயங்களில் வெளியாகிக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த trincomalee கடற்படை முகாம்ன்றது ஒரு மிகப்பெரிய அளவில் பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்று கூறப்படுகின்றது. ஏற்கனவே முன்னைய காலகட்டங்களில் சர்வதேசம் கூட இதில் தலையிட்டிருக்கின்றது. ஆக சர்வதேசம் தலையிட்டு கூட இதன் இது இதில் வந்து சரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்றுதான் இப்போ பலருக்கும் இருக்கிற வருத்தமாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விடயங்களில் ஈடுபட்ட பல கடற்படையினருக்கு உயரிய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் உயர் பதவியில் இருந்திருக்கின்றார்கள் என்ற விமர்சனம் அடுத்த கட்ட விமர்சனமாக முன்வைக்கப்படுகிறது. இது எங்கே நடந்ததுன்னா நல்லாட்சி காலத்தில். ஆக இதில் இன்னொரு முக்கியமான விடயம், எங்களுடைய தமிழ் கட்சிகளும் இந்த நல்லாட்சி காலத்துக்கு ஒரு ஆதரவு தெரிவித்த கட்சிகளாகத்தான் இருந்திருந்தன. அவை எங்களுடைய தமிழ் கட்சிகள் இந்த குறிப்பிட்ட வதை முகாம் இருந்த விடயம் சம்பந்தமாக தங்களுடைய எதிர்ப்பலைகளை தெரிவித்திருக்க வேண்டும். ஏன் அந்த காலகட்டத்தில் அவர்கள் இந்த எதிர்ப்பலைகளை தெரிவிக்கவில்லை என்று இன்றும் அவர்கள் மேலே எங்களுடைய தமிழ் கட்சிகள், குறிப்பாக தமிழரசு கட்சி மேலேயும் விமர்சனம் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தமிழரசு கட்சி ஆதரவாக செயற்பட்டிருந்தது இந்த அதாவது வந்து குறிப்பிட்ட விடயத்துக்கு.
அந்த குறிப்பிட்ட நல்லாட்சி காலத்தில் அரசாங்கத்துக்கு ஆதரவாக தெரிவிச்சு கொண்டிருந்தார். அந்த ஆதரவு நிலைப்பாடில் இருந்தவர்கள் ஏன் இந்த விடயம் தொடர்பாக கேள்வி கேட்க இல்லை? உண்மையிலேயே அந்த அவர்களுடைய அந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் நிறைய விடயங்களை தமிழர்கள் சார்பாக பெற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பெற்றுக் கொடுக்காமல் அரசாங்கத்தின் பால் செயற்பட்டார்கள், அரசாங்கத்தின் சில விடயங்களுக்கு ஒத்துப்போனார்கள் என்ற விமர்சனம் இன்றளவிலும் அந்த கட்சிகள் மேலே முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிற விமர்சனமாகவே இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இப்போ இந்த விமர்சனமும் சூட்டப்பட்டிருக்கின்றது. இந்த விமர்சனம் அவர்கள் மேலே போய் சேர்ந்திருக்கின்றது. ஆக இந்த அரசாங்கம் மேலே இந்த நம்பிக்கை வைத்தவா இந்த விடயங்களை சொல்லியிருந்தார், இந்த ஊடகத்தில் வெளிப்பட்டிருந்தார். ஆகவே இந்த அரசாங்கம் gottapayarakapksa மற்றும் mythiripalasrisena மற்றும் முன்னை நாள்களில் இருந்த இந்த முக்கிய தளபதிகள் மேலே நடவடிக்கை எடுக்குமா என்கின்ற கேள்வி மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியிலேயும் பொது வழியிலேயும் எழுந்திருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இது சம்பந்தமாக இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கையினை எடுக்கப் போகின்றது என்பதனை.